கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்ட பத்திரகாளி குடும்பத்தினர் மிகுந்த அவமானத்தை சந்திக்கின்றனர். அடுத்த வாட்டி நான் வர்றப்ப பணத்தை திருப்பி தரல, வீட்டுல கொப்பளிச்ச தண்ணிய உன் மூஞ்சில கொப்பளிக்க வேண்டியது இருக்கும். இந்நிலையில் நடு இரவில் எதேச்சையாக டிவியில் பேய் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி பத்திரகாளி அறிந்து கொண்டு வாங்கிய கடனை அடைப்பதற்காக பத்திரகாளி அந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு காரில் செல்கிறாள். ஏ அம்மா, என்னடியோ மயக்க மருந்த போட்டுட்டானுவளா? ஏ அம்மா, மயக்கமா வருது.
<laughs> Welcome to day one of Ghost Boss.
முதலாம் நாள். பேய் பாசுக்கு வந்துட்டோமா?
சஷ்டியை நோக்க சரவண பவனா சித்தர் குலவும் செங்கதி நேரும்.
ஏ அம்மா, என்ன பேய் பாசுன்னு சொன்னானுவ? கந்த சஷ்டி கவசம் ஓடுது. ஏ அம்மா, என்ன லைட்டு பல்புன்னு பயங்கரமா இருக்கு. ஏ அம்மா, எம்மா பெரிய இடத்துல நான் மட்டும்தான் இருக்கனா? ஹலோ, யாராச்சும் இந்த வீட்டுல இருக்கீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? இது பேய் பாஸ் வீடு தானே, இல்ல வேற எங்கேயாச்சும் கடத்திட்டு கிடத்திட்டு வந்துட்டியலா? அதோ அங்க ஒரு ஆள் இருக்கு.
Looks like the new contestant has finally woke up.
வணக்கம்மா, இது பேய் பாசு வீடு தானே?
Yeah, you're right.
வணக்கம் தாயி, என்ற பேரு பத்திரகாளி, உங்க பேரு என்ன?
பேரு? What பேரு? What பேரு?
வாட்ச் பேரு இல்ல தாயி, உன் பேரு. உன் பேரு என்ன பேரு?
என்ன பேரு? ஒன்ன பேரு? Sorry, I don't understand your language.
யாப்புல, உனக்கு தமிழ் தெரியாதா?
Sorry, I'm Jessica from America and I don't understand your language you're speaking.
என்னது, நீ அமெரிக்கா நாட்டுக்காரியா?
நம்ம வீட்டு பிக் பாஸ அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில வெள்ளைக்காரிகளெல்லாம் இறக்கி விட்டுட்டானுவளா? எம்மாடி, ஒரு நிமிஷம், இல்லனா நான் வெள்ளைக்காரிங்க பிக் பாஸுக்குள்ள போயிட்டேனா? ஆமா, ஏயா டிரைவர் தம்பி, இங்க ஒரே பக்க பக்கமா விசுக்கு விசுக்குன்னு ஒரே இங்கிலீஷ்ல எழுதியிருக்கே, தமிழ்ல இல்லையா?
இல்ல.
மாப்பு வச்சுட்டாய்கடா ஆப்பு. எம்மாடி, அப்ப நான் வெள்ளைக்காரிங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டேனா? ஏ அம்மா, பாஷை தெரியாத இந்த பிக் பாஸ் வீட்டுல நான் என்னடி சமாளிக்க போறேன்? Sorry lady, this is an international ghost bus. If you are too damn lucky, you will find a person who will speak your mother tongue languages in this ghost bus house. என்னவோ சொல்றா, ஆனா என்ன சொல்றான்னு தெரியலம்மா. ஏன் தாயி ஈக்குமார குச்சா போட்டு நறுக்கு நறுக்குன்னு கடிச்சிட்டு இருக்கிறா? This is not Ikamaru Kuchi. This is called the French fries. என்னது பெஞ்சு பிரையா? பெஞ்சையுமா அரைச்சு சாப்பிடுவானுவ. என்ன நாடோ போ, நான் வேற யாராச்சும் வீட்டுல இருக்காவலான்னு போய் பார்க்க. Funny people. அடேங்க அப்பா, இதுதான் அந்த சோப்பாவா? ஆமா, இங்க உட்கார்ந்து தானே எல்லாரும் பேசுவானுவ. பரவாயில்ல, ஊட்ட நல்லா பெருசாதான் கட்டி வச்சிருக்கானுவோ. கிச்சனும் நல்லா பயங்கரமா தான் இருக்கு. இம்மாம் பெரிய ஊட்ட கட்டி வச்சிருக்கானுவளே, பாத்ரூம்லாம் வச்சிருப்பானுவளா? அங்க இருக்கு. அடே கப்பா, பாத்ரூம் அதுக்கு மேல பயங்கரமா இருக்கு ஐயா. ஏ அம்மா, பாத்ரூம் தங்கம் சொலிக்கிற மாதிரி சொலி சொலின்னு சொலிக்குது போ. வணக்கம், நான் தான் பத்திரகாளி வந்திருக்கேன், பத்திரகாளி வந்திருக்கேன், பத்திர பத்திர பத்திரகாளி வந்திருக்கேன். செம ஜாலியா இருக்குது போங்க.
Big Boss.
Cost pass. அப்போ கன்ஃபார்மா நாம கோஸ்ட் பாஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பேய் பாஸ் வீட்டுல வேற யாரு இருக்கா? ஹலோ, வேற யாராச்சும் இருக்கீங்களா? அடேங்கப்பா, என்ன இடம் இது? ஏ அம்மா, தண்ணிலாம் பல பலன்னு சொலிக்குது. தோட்டம் செடி மரம்னு சூப்பரா இருக்குப்பா. அடேங்கப்பா, இந்த பேய் பாஸ் வீட்டுல ஸ்விம்மிங் பூலெல்லாம் இருக்குதா? இம்புட்டு வசதியா இருந்துச்சுன்னா ஒரு நாள் என்ன ஒரு நாள், 1000 நாள் இந்த வீட்டுலயே இருக்கலாம்.
ஏ அம்மா, இது யாரு? யார் இந்த புள்ள காத்துலயே யோகா செஞ்சிட்டு இருக்கிறா? தஸ்கிலே சனா மே கேலா நைத்துனா ஹே ஹம் ஹதா சீத்தே கேலே கல்லாக்கியா. என்னது தஸ்கிலானமா குண்டாவா காணமா? சின்ன சின்ன கே கோகுலா கே பெண்ணே கே நசினாமையா. ஆ நாமையா நாமையா, நீங்களும் தமிழ் இல்லையா ஆண்டி? சீனா மென்ன கென்ன கேலைய வளர்ச்சியில அச்சி சைனீஸ் சைனா ஹதா பதேஹா. அது சைனீஸா? அப்போ நீ சைனாக்காரியா புள்ள? <laughs> ஹா ஹா யா யா சுஸ்கெல்லே மெனே தெனா சின்ன பிள்ளைக்கு நெக்கென்னா சின்னமாயா. ஏ அம்மா, ஒருத்தி அமெரிக்காக்காரி, இன்னொருத்தி சைனாக்காரி, நடுவுல இந்த பத்திரக்காளி. நல்ல காம்பினேஷன் போங்க. சின்ன சில்ல மென்ன கெல்ல கொன்ன கென்ன சின்ன கொண்ட சின்ன மன்னச்சியா. ஏ அம்மா, நீ பேசுறது தேங்காய் சரட்டைய மிக்சியில அடிச்ச மாதிரி இருக்கு புள்ள. சின்ன கெல்ல மென்ன சின்ன மன்ன சிக்கல்ல கல்லக்கியா பையா. ஐயா சின்னா, என்ன விட்டுருங்க அண்ணா, நான் ஓடிடுறேன் கண்ணா. யாராச்சும் கதவை திறங்க, என்ன காப்பாத்துங்க. அடுத்தது யாரு? ஜப்பான்காரனா? யாராச்சும் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. என்னது காப்பாத்துங்களா? அப்போ தமிழா? ஐயா தமிழ் கடவுளே, நில்லுங்க வாரேன். சுனா சின்ன மேனே கேளே கின்ன கிண்ணக்கியா. தயவு செஞ்சு என்னை இங்க இருந்து விட்டுருங்க, நான் இங்க இருந்து போகணும். தயவு செஞ்சு என்னை என் வீட்டுக்கே அனுப்பிடுங்க, நான் போகணும். ஐயா தோழரே, நீங்க தமிழா? ஆமாம்மா. பரவாயில்ல, தமிழ் பேசுற ஒரு ஆளாச்சும் இந்த வீட்டுல நமக்கு கிடைச்சாவளே.
இந்த பேய் பாஸ் வீட்டிற்கு வந்திருக்கும் அனைத்து கண்டஸ்டன்ஸுக்கும் வாழ்த்துக்கள். அனைத்து கண்டஸ்டன்ஸும் உடனடியாக லிவிங் ரூமுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னது லிவிங் ரூமுக்கு உடனே வரணுமா? என்னவா இருக்கும்?
தகவலின் பேரில் இந்த பேய் பாஸ் வீட்டில் நீங்கள் நால்வர் மட்டும்தான் உள்ளீர்கள்.
நாலு பேர் தான் இருக்கோமா, சந்தோஷம்.
இந்த பேய் பாஸ் வீட்டில் உங்களுக்கான அனைத்து வசதிகளும் இங்கு உள்ளன. உதாரணத்திற்கு நீங்கள் சமைக்க வேண்டியதில்லை.
எனது சமைக்க வேண்டியது இல்லையா? என்ன சொல்றியா பேய் பாஸ்?
ஆம், கிச்சனுக்கு அருகில் உள்ள ஃபுட் செக்ஷன் ஏரியாவில் ஒரு மைக்ரோவேவ் ஓவன் உள்ளது. அந்த ஓவன் முன் நீங்கள் நின்றால் போதும், அது உங்களுக்கான பிடித்த உணவினை எடுத்து தரும். எனவே இந்த பேய் பாஸ் வீட்டில் அனைத்து வசதிகளும் உள்ளன. அனைவரும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப அவர்களுக்கு பிடித்த உணவினை சாப்பிட்டு மகிழுங்கள். ஷனாக்கே லகனே மிக்கினாத்தி நாக்கே லேக்கே லக்கியா பிக்கியா.
It's not mene kene kile kile ki ye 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 ya.
This Ghost Boss house has a numerous facilities, as if you don't want to cook to eat, you have the food section area. In this microwave oven, there will be foods which will be served to you at a time.
Yeah, I understand it. And I tried it as well. And now I'm going to eat the toasted bread as my breakfast. சின்ன மில்லை கிண்ண தின்ன கிள்ள கிய பியரியா. சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுது. நாமளும் என்னத்தையோ கிடைச்சதுன்னா எடுத்து திம்போம். சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான் டோய். ஏ அம்மா, ரேஷன் கடையில நிக்கிற மாதிரி வரிசையில நின்னுதான் சோத்த வாங்கணும் மாட்டிக்க. Listen, microwave oven, I need a beautiful and a delicious bread topped with jams and also toasted on both sides and wow, very nice. <laughs> I'm going to eat my breakfast. <laughs> பிரேக்ஃபாஸ்டா? பல்ல காட்டிட்டு போறா பாரு. அடியே, இதெல்லாம் எங்க ஊர்ல காப்பில முக்கி குடிக்கிற ஸ்நாக்ஸ். <laughs> இத போய் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றா. ஜினே மெனே கிள கென்ன கே ஜமன கிள கே யா. பிஜினா மல்லை தென்ன மஜின கிள கே ந கே ஜியா. ஏ அம்மா, இது என்ன நூடுல்ஸா இல்ல புழு கறியா பாம்பு கறியா? சின்ன மெல்ல கிண்ண சின்ன மண்ணியா. இப்போ நான் கேக்குறேன் பாருடா சோற. அம்மா வாவனு, நல்ல சுட சுட மதுரை கறி தோசைய கொண்டாமா. அம்மா வாவனும் கறி நல்லா வேகணும்.
அடடடடடே, கறி தோசைய சூப்பரா கொண்டு வந்திருக்கானுவளே. என்ன சாப்பிடுறதுக்கு முன்னாலேயே விக்கல் எடுக்குது. ஒருவேளை என்ன யாராச்சும் நினைக்காவளா? அம்மாடி, விடிஞ்சிருச்சா? அப்படின்னா என்ன எல்லாரும் என் வீட்டுல தேடுவாவல்ல. அம்மா, அம்மா.